அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசத் தலைவர்கள் வரிசையில் தாதாபாய் நவ்ரோஜி பற்றி கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 5. எண்பதாண்டு இருந்தவன் இனி பல்லாண்டு இருந்து எம்மை இனிது காக்க, பண்பல்ல நமக்கிழைப்போர் அறிவு திருந்துக, எமது பரத நாட்டு பெண் பல்லார் வயிற்றினும் அந்நவ்ரோஜி போல் புதல்வர் பிறந்து வாழ்க, விண்புள்ளும் மீன்களென அவன் அன்னார் எவ்வையினும் மிகுக மன்னோ. 80 வயதை தாண்டிய எங்கள் தாதாபாய் நவ்ரோஜி இனிமேலும் அநேக வருடங்கள் வாழ்ந்து எங்களையெல்லாம் கனிவுடன் காப்பாற்றட்டும். நமக்கு அக்கிரமம் செய்கின்ற அந்நியர்களுடைய புத்தி நல்வழிப்படட்டும். இதுதான் பாரதியினுடைய ஞானம் வெளிப்படுகிற இடம். ஞானிகளுக்கு மட்டும்தான் பகைவருக்கு அருள் செய்யும் குணம் இருக்கும். அதுதான் இங்கே பாரதி சொல்கிற, நமக்கு குற்றம் இழைப்பவர்கள், நமக்கு துன்பம் கொடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஆங்கிலேயர்களாக இருந்தாலும் அல்லது நம் நாட்டை சார்ந்தவர்களாகவே இருந்தாலும் அவர்கள் அறிவு திருந்தி வரட்டும். அதுதான் இந்த தேசம் அறிவே தெய்வம் என்பதை உலகுக்கு கொடுத்த தேசம். அறிவு இருந்தால் நிச்சயமாக துன்பம் செய்ய மாட்டோம். அதனால் பாரதி என்ன சொல்கிறான், அவர்களுக்கெல்லாம் அறிவு நல்வழியில் திரும்பட்டும். அது மட்டுமல்ல, எங்களது இந்திய தேசத்து மகளிர் பலருடைய கருவிலும் அந்த தாதாபாய் நவ்ரோஜி போன்ற மைந்தர்கள் தோன்றி வாழட்டும். எளிமைக்கு எளிமையாகவும் வலிமைக்கு வலிமையும் காட்டுகின்ற அந்த கம்பீரமான மனிதர்கள் எங்கள் இளம் பெண்களின் கருவில் பிறந்து வளரட்டும். இந்த ஆகாயத்தில் ஏராளமான நட்சத்திரங்கள் காணப்படுவதைப் போல அவரை போன்ற தியாக சீலர்கள் எல்லா பக்கங்களிலும் நிறைவார்களாக. பாருங்க, முதல்ல நம் இந்திய தேசத்தில் அவரை போல பிறக்கட்டும் என்று சொன்னவர் எல்லா பக்கங்களிலும் இந்த உலகம் முழுவதுமே தியாக சீலர்களால் நிறைந்திருக்கட்டும். மனிதர்கள் அறிவில் உயர்வதுதான் எல்லோருக்கும் நல்லது. அப்போ நம் தேசத்தில் மட்டும் என்று இல்லாமல் உலகம் முழுவதும் உள்ள மனிதர்களது அறிவு உயர்ந்து விசாலமாய் வரட்டும். அனைவருக்கும் நன்றி.